Welcome to Kairali Ulakkam. ரெண்டே நாளில் எப்படி நம்ம நல்ல கலர் ஆகலாம், அதே சமயம் வெயிட் லாஸ் ஆகிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முளைக்கட்டின தானியங்கள், கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, ராகி, ஒரு இத்தினோண்டு கேரட் வச்சுருக்கேன், ஒரு கருவேப்பிலை. இதெல்லாம் சாப்பிட்றது கஷ்டமாக இருந்ததுன்னா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போதும். அது சாப்பிடும்போதே வயிறு நிறைஞ்சிரும். அப்புறம் தயிரில் இஞ்சியும் ஒரு காந்தாரி மிளகாயும் மல்லி இலையும் இடித்து போட்டிருக்கிறேன். அதில் வந்து குக்கும்பரை தொட்டு சாப்பிடலாம். இது வந்து தேங்காய் பால், அதில் ஒரு பனங்கற்கண்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், நம்மளோட வசதிக்கேற்ப நம்ம செஞ்சால் போதும். நம்மளுடைய முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகணும். இது வந்து 2 பலாப்பழச்சோளை, ஆரஞ்சு 1, ஒரு கேரட், ஒரு கப்பு கேரட்டு, ஒரு வாழைப்பழம், ஒரு குக்கும்பர். இதெல்லாம் சாப்பிடும்போதே வயிறு நிறைஞ்சிரும். இடையில இடையில போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு தேங்காய் பால் ஒரு சிப்பு குடிச்சிக்கலாம். அப்புறம் தயிரும் இந்த தானியங்களையும் கூட கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கட் ஹெல்த்துக்கு நல்லது. தயிரை வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா நமக்கு ஃப்ரீயாக மோஷன் போகும். அப்புறம் இதெல்லாம் நம்மளோட வயிற்றுக்கு எப்படினாலும் போனால் போதும், அவரவரை இஷ்டம். ஒன்றா தயிரை இந்த தானியங்களில் சேர்த்து சாப்பிட்லாம், அப்படி இல்லாட்டி குக்கும்பரில் கலந்து தயிரை சாப்பிட்டுக்கலாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், அது அவரவர் இஷ்டம். அவரவருக்கு ஒரு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். தயிர் வடை சாப்பிட்ற மாதிரி இந்த குக்கும்பரும் கேரட்டும் கூட மிக்ஸ் பண்ணி தயிரில் போட்டு சாப்பிட்லாம். போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேங்காய் பால் ஒரு சிப்பு குடிச்சிக்கலாம். ரொம்ப பசி தாங்க முடியாதவங்க அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து ஒரு தட்டைப்பயிறு வேக வச்சது ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அவரவருக்கு எப்படி வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இடையில இடையில இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஆரஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எப்படினாலும் அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப சாப்பிட்லாம். முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா வியாதி இல்லாமல் இருக்கணும், அதே சமயம் வெயிட் லாஸும் ஆகணும். மூணாவது நம்ம வெயிட் லாஸ் ஆகும்போது நம்ம தானாக அழகாயிருவோம். ஒல்லி ஆக ஆக நம்ம அழகாகவும் செய்வோம். நல்ல கலர் வரும். இந்த ஆரஞ்சு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் நட்ஸும் தானியங்களும் இயற்கையான ஃபுட்டுக்கு மாறும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அழகு வரும், வியாதிகள் குறையும், உடம்பு குறையும். ஐயோயோ கடவுளே, ஒரு வெயிட்டை குறைக்கிறதுக்கு படுற பாடு என்னெல்லாம் பாடுபட வேண்டியது இருக்குது இல்லை.
அது மட்டும் இல்லை, மலையாளத்தில் ஒரு பழமொழி, அதோட தமிழாக்கம் நான் சொல்கிறேன். என்னென்னா, ஒன்று அழுகுனா தான் இன்னொன்றுக்கு அது வந்து உரமாகும். அப்படின்னா நம்ம ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான், வாய் ருசியை குறைச்சா மட்டும்தான் நமக்கு வியாதிகள் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் வெயிட் லாஸ் ஆகும். அதே சமயம் நமக்கு வேற ஒரு குணம் கிடைக்கும். என்னென்னா நல்ல பழபழப்பான மேனி கிடைக்கும். ஓகே காய்ஸ், நீங்களும் இதெல்லாம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.